அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, நாம் இப்போ இன்னைக்கு நிறைய பார்த்துட்ருக்கோம். இந்த ஜனவசியமை, பணவசியமை, தேவதா வசியமை, ஆண் பெண் வசியமை அப்படின்னு எக்கச்சக்கமான மைகள் இன்று பயன்பாட்டில் இருக்குது. நிறைய இடங்களில் நிறைய வகையான மைகள் தயார் பண்ணி நிறைய மக்கள் பயன்பாட்டு கொடுத்துட்ருக்காங்க. அந்த மைகள் எப்படி வேலை செய்யுது, முதல்ல மைனா என்ன, அந்த மை எப்படி வேலை செய்யுது, மை பற்றிய சில உண்மையான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் முழுமையாக நம்ம இன்னைக்கு பதிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே மை அப்படிங்கிறது மூலிகைகள் சில விலங்கினங்களிலிருந்து சில மனித விஷயங்களிலிருந்து தயாரிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. நம்ம இன்னைக்கு முழுமையாக பார்க்க போகிறது மூலிகைகள் மூலமாக தயாரிக்கக்கூடிய மைகள் எந்த அளவு வேலை செய்யும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மற்ற விலங்கினங்களிலிருந்து எடுக்கக்கூடிய சில உறுப்புகளை வைத்து செய்யக்கூடிய மைகள், அதே சமயத்தில் சில ரகசிய பொருட்களை வைத்து எடுக்கக்கூடிய மைகளை பற்றி நம்ம இன்னொரு பதிவில் முழுமையாக பார்க்கலாம். இன்றைக்கு முழுமையாக இந்த மூலிகை பற்றி, மூலிகைகளை வைத்து செய்யக்கூடிய மைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மை அப்படிங்கிறது எந்த காரியத்துக்காக நம்ம மை தயாரிக்கிறோமோ அந்த காரியத்துக்கான தன்மையுடைய ஒத்த பொருட்களை ஒன்றிணைத்து அதோடு அதனுடைய தன்மை மாறாமல் மைய அரைத்து எடுப்பதே மை. புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இன்னைக்கு மூலிகைகள் வந்து நிறைய பயன்பாட்டுக்கு இருக்குது. எல்லா வகையான மூலிகைகளையும் பற்றியும் விவரங்கள் கிடைக்கிது. எல்லா வகையான மூலிகைகளுடைய தன்மையும் இன்னைக்கு கிடைக்கிது. அன்றைய காலகட்டங்களில் சித்தர்கள், ஞானிகள், குருமார்கள் மற்றும் இந்த மை அரைக்கும் கலையை, மை வித்தையை கற்ற வித்தைக்காரர்கள் அத்தனை பேருமே மையை எப்படி தயார் செஞ்சாங்க அப்படின்னா, ஒரே குணமுடைய, இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், மூலிகை ஆராய்ச்சியில் இருக்கிற அல்லது மூலிகை பற்றி தெரிந்திருக்கிற நிறைய பேருக்கு தெரியும், ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது, ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு குணம் இருக்குது, ஒவ்வொரு மூலிகையிலையும் ஒரு சத்து இருக்குது. இரும்பு சத்து, செம்பு சத்து, தாது சத்து, இந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு சத்து இருக்குது, ஒவ்வொரு குணம் இருக்குது. இப்படி நம்ம எந்த காரியத்துக்காக நம்ம அந்த மையை தயாரிக்கிறோமோ அந்த காரியத்துக்கான தன்மையுடைய பொருட்களை ஒன்றிணைத்து அதோடு வாசனை திரவியங்களை சேர்த்து மைய அரைத்தெடுத்து அதன் பிறகு மந்திர உச்சாரணங்களை அந்த அரைத்தெடுத்த பொருளுக்கு உட்செலுத்தி பயன்படுத்துவதே நம்ம மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக வெள்ளருக்கன் வேரை வைத்து தயாரிக்கக்கூடிய கண் திருஷ்டி போக்கக்கூடிய அல்லது எதிர்மறை ஆற்றல்களை போக்கக்கூடிய ஒரு மை தயாரிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி வேலை செய்யும்? பொதுவாக வெள்ளருக்கு அப்படிங்கிற ஒரு மூலிகை சகல விதமான துஷ்டங்களையும் விளக்கக்கூடிய தன்மையை அதுக்கிட்ட இருக்குது.
அது வளரும் இடமே பார்த்தீங்க அப்படின்னா மிக சுத்தமான அல்லது தெய்வீக சக்தி இருக்கும் இடத்துல தான் வளரும். பரவலாக மற்ற அந்த எருக்கன் செடிகள், மற்ற எருக்கன் செடிகளை போல பரவலான இடங்கள்ல அந்த செடி வளராது. நம்மளே வீட்டில் எடுத்துகிட்டு போய் நட்டு வச்சாலும் நிறைய வீடுகளில் அந்த வெள்ளெருக்கன் செடி வராது. இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வீக ஆற்றல் அல்லது இந்த புதையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிற இடத்துல இந்த வெள்ளெருக்கன் வளரும் அப்படின்னு சொல்லி நிறைய இன்டர்நெட்களில் போட்டிருக்காங்க. ஆனால் அதனுடைய முதன்மையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வெள்ளெருக்கன் முக்கியமான இடங்கள்ல மட்டும்தான் வளரும். இயற்கையாகவே துஷ்டங்களை விலக்கி நல்ல சக்தியை தன்னோடு ஈர்த்து வைத்து கொள்ளக்கூடிய, நல்ல சக்தியை உள்வாங்கக்கூடிய ஒரு தன்மையை பெற்றது இந்த வெள்ளெருக்கன். அதனால தான் பார்த்தீங்கன்னா அது தடையெல்லாத்தையும் விலக்கக்கூடிய விநாயகருக்கு உகந்த செடியாக நம்ம பார்க்குறோம். தடை எதனால் வரும்? துஷ்ட சக்திகள் அல்லது துஷ்ட விஷயங்கள், இந்த மாதிரி கண் திருஷ்டி, கண்ணேறு, இந்த மாதிரியான விஷயங்கள் சூழ்ந்திருந்தால் மட்டும்தான் தடை வரும். அப்போது அந்த வெள்ளருக்கன் செடி அப்படிங்கிறது தடைகளை விலக்கக்கூடிய செடியாக, விநாயகருக்கு உகந்த செடியாக ஏன் இருக்குது அப்படின்னா, அது இந்த மாதிரியான துஷ்டங்களை எல்லாம் விலக்கி நல்ல சக்தியை உள்வாங்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறதுனால தான் இந்த வெள்ளருக்கன் மூலிகையை நம்ம அந்த மாதிரி சொல்கிறோம். அப்போது அந்த வெள்ளருக்கன் மூலிகையை ஒரு முறைப்படி, இதில் முறைப்படி அப்படிங்கிறது காப்பு கட்டணும், சாப நிவர்த்தி பண்ணணும், உயிர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது அந்த மூலிகைக்கான சாபத்தை போக்குறது. ஒவ்வொரு மூலிகைக்குமே, ஒவ்வொரு நிலத்தில் வளரக்கூடிய ஒவ்வொரு செடிகளுக்குமே ஒரு ஒரு சாபங்கள் இருக்குது, ஒரு ஒரு தோஷங்கள் இருக்குது. அப்போ மந்திர உச்சாரணங்கள் மூலமாக அந்த சாபத்தை போக்கிட்டு அதோட அந்த மூலிகையுடைய உயிர்த்தன்மையை, இப்போ நம்ம வந்து பதப்படுத்துகிறோம், உயிர் கொடுக்குறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறோம் இல்லையா? அது ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். அது அந்த மூலிகையுடைய உயிர்த்தன்மையை அந்த செடியிலேயே நம்ம தக்க வைக்கிறதுக்காக பண்ணக்கூடியது. அப்போ அந்த செடியை முறையாக எடுத்து அதை நிழலில் உலர்த்தி எடுத்து குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட நட்சத்திரத்தில், எதுக்கு இந்த குறிப்பிட்ட நாள், எதுக்கு இந்த குறிப்பிட்ட நட்சத்திரம், என்ன காரியத்துக்காக செய்கிறோமோ அந்த காரியத்துடைய தன்மை. இப்போ வசியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அப்போ வசியத்துக்காக செய்கிறோம். இல்லை இந்த வெள்ளருக்கன் வேற ஒரு துஷ்டங்களை விளக்கி நல்ல சக்தியை இருக்கிற ஒரு மையா நம்ம செய்ய போகிறோம்னா, அதே தன்மையுடைய கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் எந்த நாளில், எந்த நேரத்தில், எந்த ஓரையில், எந்த பஞ்சபட்சி நேரத்தில் நமக்கு அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத முன்னோர்கள் எப்போவோ கணிச்சிருக்காங்க. அப்போ அந்த விஷயங்களை எல்லாம் உள்வாங்கி அந்த விஷயத்தோடு சேர்த்து இதை அரைத்தெடுத்து அதை மையா, அதை துஷ்டங்களை விளக்கக்கூடிய உயிர் சக்தியை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாற்றி மந்திர உச்சாரணங்களை அந்த மையில் நம்ம உரு ஏற்றி அதன் பிறகு நம்ம பயன்படுத்தும் போது அந்த மை சர்வசாதாரணமாக எடுத்து தொட்டு நெற்றியில் வச்சாலே நிறைய விஷயங்களை போக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு. இதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா வாசனை திரவியங்கள். நம்ம பயன்படுத்துகிற புனுகு, கஸ்தூரி, கோரோசனை போன்ற வாசனை திரவியங்கள் அனைத்துமே எல்லா மைகளிலுமே பயன்படுத்த சொல்லி சாஸ்திரங்களும் மற்ற சித்தர்மார்களும் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் நல்ல சுகந்தமான மனமுடைய அத்தனை பொருட்களையும் அத்தனை பூக்களையும் நமது ஆன்மீக வளர்ச்சிக்காக நம்முடைய தெய்வீக விஷயத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க. என்றைக்குமே ஒரு நல்ல சுத்தமான சுகந்த மனமுடைய அந்த இடமோ அந்த பொருளோ இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல முறையில் நேர்மறை சக்திகளை உள்வாங்கும். அப்படிங்கிற சமயத்தில் மனம் லயிக்க வைக்கும், நம்மளை மனம் லயிக்க வைக்கும். அதுக்கு தான் சொல்கிறது, துஷ்டங்கள் வராமல் இருக்கணும், மற்ற எந்த விஷயமும் உள்ளே நெருங்காமல் இருக்கணும், கெட்ட விஷயங்கள் எதுவும் உள்ளே வரக்கூடாதுன்னா வீட்டை சுத்தமாக வைங்க, உங்களை சுத்தமாக வச்சுக்கோங்க, எப்பவும் வீட்டை நறுமணமாக வச்சுக்கோங்க, எப்போவுமே வீட்டுக்கு சாம்பிராணி போடுங்க, எப்போவுமே சில வாசனை திரவியங்களை பயன்படுத்தி பூஜை அறையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அறையையும் சுத்தமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம், நல்ல சுகந்தமான மனம் உடைய இடம் அல்லது பொருள் நல்ல நேர்முறை சக்திகளை ஈர்க்கும், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்குள் ஈர்த்து கொடுக்கும். அதுக்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் முன்காலங்களில் இந்த மைகளுக்கும் வாசனை திரவியங்களை பயன்படுத்தினாங்க. எடுத்துக்காட்டாக இந்த சாம்பிராணி வீட்டில் போடுறது, புனுகு கஸ்தூரியை பயன்படுத்துறது, கஸ்தூரியை நெத்தியில் வைக்கிறது, புனுகு நெத்தியில் வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பாசிட்டிவான எனர்ஜியை உள்வாங்கக்கூடிய பொருட்களை நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி அந்த மைகளில் பாசிட்டிவான விஷயங்களை ஈர்க்கக்கூடிய புனுகு, கஸ்தூரி, கோரோஜனை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒன்றாக சேர்த்து நல்ல மை பதத்திற்கு, அதாவது மைய அரைத்து எடுத்து மந்திர உரு கொடுத்து பயன்படுத்துவதே மை. மையங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லாரும் ஆண் பெண் வசியமை இன்றைக்கெல்லாம் ரொம்ப மார்க்கெட்டில் அதிகம் தேடப்படுறது என்ன அப்படின்னா ஆண் பெண் வசியமை, அப்புறம் இந்த ஜன வசியமை, பண வசியமை, தொழில் வசியமை, அந்த மை இந்த மை இப்படின்னு எக்கச்சக்கமான மைகள் இன்றைக்கி கிடைக்கிது. அப்போ அதெல்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா இந்த நான் சொன்ன முறையில் அரைத்து எடுத்து அந்த தன்மை மாறாமல் நம்ம பயன்படுத்தும் போது மட்டும்தான் அந்த மைகள் வேலை செய்யுது. இன்றைக்கி இந்த வாசனை திரவியங்கள் நான் சொன்னேன் இல்லையா, புனுகு, கஸ்தூரி, கோரோசனை எல்லாமே மிக கிடைக்கக்கூடிய ஒரு அரிதான பொருளாக மாறிப்போச்சு. எனக்கு தெரிஞ்சே வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிராம் 3500 ரூபாலேருந்து 4000 ரூபா போகுது. முதல் குவாலிட்டி, அதாவது முதல் தரம் மிக்க புனுகு, கஸ்தூரி, கோரோசனை எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 3 ரூபாயிலிருந்து ஒரு 4 ரூபா வரைக்கும் ஒரு கிராம் விற்கப்பட்டுருக்கு. சுத்தமான விஷயம். இதை எடுத்து பயன்படுத்தினா கரெக்டான விஷயம் இருக்கும் அப்படிங்கிறதுல இவ்வளவு விலையேற்றங்கள் ஆயிருக்கு. ஆனால் ஐயோ என்னடா நம்ம இவ்வளோ 4000 ரூபா கொடுத்து வாங்கணுமே அப்படின்ட்டு இந்த 40 ரூபா கிடைக்கிற டப்பியில் வாங்கி பயன்படுத்துறது, 100 ரூபாய்க்கு கிடைக்கிறது வாங்கி பயன்படுத்தினா வேலை செய்யாது. ஏன் அப்படின்னா முழுமையாக ஒத்த தன்மையுடைய பொருட்களை நம்ம எடுத்து அதை நம்ம ஒரு பக்குவப்படுத்தி அதற்கு அந்த அதனுடைய தன்மை மாறாமல் நம்ம அரைச்சி எடுத்து எடுக்கும்போது அதில் ஒரிஜினலான மூலப்பொருட்களை போட்டால் மட்டும்தான் வேலை செய்யும். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். என்னென்னா இப்போ எடுத்தோம், ஏதோ நாலு விஷயத்த போட்டோம், எங்கேயோ போய் பிடுங்கிட்டு வந்தோம், செடிகளை போட்டு அரைச்சி எடுத்து கருக்கி எடுத்து ஒரு 40 ரூபாய்க்கு கிடைக்கிற டப்பாவில் போட்டு அந்த புனுகு கஸ்தூரி கோரோசனையாக போட்டு ரெடி பண்ணோம், மந்திரம் கொடுத்து நம்ம நெத்தியில் வச்சோன்னா வேலை செய்யும். ஆனால் 10% தான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் அது வேலை செய்யாது. ஏன்னா அதில் சேர்க்கக்கூடிய மூலக்கூறுகள் அதனுடைய தன்மை மாறாமல் இருக்கணும். அப்போ அந்த தன்மை மாறாமல் இருக்கும்போது தான் அந்த தன்மை மாறாத ஒரு பொருளை எடுத்து ஒரு வசீகரத்துக்காக ஒரு வசியமை எடுத்து நெத்தியில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பயன்படும். இல்லைன்னா முழுமையான பலன்கள் கொடுக்காது கண்டிப்பாக. அப்போ மைங்கிற ஒரு விஷயத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறி சொல்கிற மை, வாக்கு சொல்கிற மை அப்படின்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் எப்படி வேலை செய்யுது? நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இந்த குறிமையெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து நெத்தியில் வச்ச உடனே குறி ஓடிரும், எடுத்து நெத்தியில் வச்சுட்டு அப்படியே உட்காந்தோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் குறி வந்து கடகடன்னு எல்லாத்த பற்றியும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாய பிம்ப தோற்றம் உருவாயிட்டு இருக்கு. அது தப்பு. எப்போவுமே மை அப்படிங்கிறது ஒரு துணை பொருள். உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு, உங்களுடைய வாழ்க்கையிலுடைய வளர்ச்சிக்கு ஒரு உதவக்கூடிய ஒரு துணை பொருள் தான் மை. அதுவே முழுமையான பொருள் அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய உடம்புல அந்த குறி சொல்லக்கூடிய சக்தியை உள்வாங்கக்கூடிய தன்மை இருந்தால் மட்டுமே அந்த தன்மையை வெளியிருந்து இழுத்து கொடுக்கறதுக்காக, இப்போ நான் ஆன்மீகமாக சொல்ல போனால், மாந்திரீகமாக சொல்ல போனால், ஒரு தேவதையை சித்தி பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த தேவதை தொடர்பு கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, உங்களுடைய உடல் தன்மைக்கு அந்த தேவதையை தொடர்பு கொள்வது தெரியலை, இல்லை அந்த உடல் தன்மை அந்த அளவுக்கு இன்னும் மாறலை அப்படிங்கும்போது இந்த குறி சொல்கிற மையோ வாக்கு சொல்கிற மையோ எடுத்து நெத்திலையும் உச்சந்தலையிலையும் வச்சுட்டு நீங்கள் உட்காரும்போது அந்த மை என்ன செய்யும்னா தெய்வ தேவதைகளை இழுத்து கொடுக்கக்கூடிய, அதாவது தெய்வ தேவதைகளை உங்ககிட்ட வர வைக்கக்கூடிய, உங்களுக்கு சில மாற்றங்களை உடல் அளவில் ஏற்படுத்தக்கூடிய மையா இருக்கணும். அப்படி நீங்கள் வச்சுட்டு உட்கார்ந்து அந்த மைகளை நீங்கள் பயன்படுத்தும் போது மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி அந்த தெய்வ தேவதைகளை வந்து உங்களுக்கான விஷயங்களை எடுத்து கொடுக்கும். இது எதுவுமே இல்லாமல் நான் டெய்லி வேறு வேலை பார்த்துட்டு இருக்கேன், இல்லை வேறு விஷயங்கள்ல இருக்கேன், ஆனால் எனக்கு மையை வச்சா குறி ஓடணும் அப்படின்னு நிறைய தேடுதல் இருக்காங்க. அந்த தேடுதலை கை விட்டுருங்க, தயவு செஞ்சு அது நடக்காது. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சக்தியை நம்ம அதிகமாக வெளிப்படுத்த வைக்கிற அல்லது பிரபஞ்சத்திலிருந்து இழுத்து நம்மக்கிட்ட வச்சு அந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்காக பயன்படக்கூடியது தான் இந்த குறிமை, வாக்கு சொல்கிற மை எல்லாமே. மைகள் அப்படிங்கிறது இப்படி தான் வேலை செய்யும்.
எடுத்து எதுக்காக ஒரு ஒரு மாந்திரீகத்தில் ஒரு விஷயம் இருக்குது. ஒரு ஒரு பொருளை சம்மந்தப்பட்ட ஒருவருக்கு கொடுக்காமல் அல்லது ஒரு பொருளை சம்மந்தப்பட்ட ஒருவர் பயன்படுத்தாமல், பயன்படுத்தக்கூடிய நபர் பக்கத்தில் இல்லாமல் அந்த பொருள் வேலை செய்யாது. அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. எடுத்துக்காட்டாக ஒரு வசியமை, ஒரு ஆண் பெண் வசியமை வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெண்ணை வசியம் பண்ணணும், அவங்க எங்கேயோ 400 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு அந்த மையை வச்சுட்டு இருந்தால் மட்டும் உங்களுக்கு அது வேலை செஞ்சிருமா? வேலை செய்யும் கண்டிப்பாக. ஏன்னா அதில் உரு கொடுத்துருப்பாங்க, மந்திரம் ஜெபம் பண்ணியிருப்பாங்க, தெய்வ தேவதைகளுடைய அனுகிரகம் அந்த மையில் இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா ஒரு 10% வேலை செய்யும். நிறைய பேர் வாங்கின மை எனக்கு எதுவுமே வேலை செய்யல, 10,000 கொடுத்து வாங்கினேன், 5,000 கொடுத்து வாங்கினேன், 12,000 கொடுத்து வாங்கினேன், எனக்கு எதுவுமே வேலை செய்யலை. எப்படி வேலை செய்யும்? அதோட பயன்பாடே இதுதானே. அப்போ அந்த காலகட்டங்கள்லாம் மை யாருக்காக கொடுத்தாங்கன்னா அந்த பயன்படுத்தக்கூடிய நபரோ அல்லது பயன்படுத்தப்படக்கூடிய நபரோ. இப்போ ஒருத்தர் ஒரு ஆண் இருக்காங்க, ஒரு பெண்ணை வசியம் பண்ணணுன்றாங்க, அந்த நபர் பக்கத்தில் இருக்கணும், அல்லது அந்த மையை வச்சுட்டு அந்த நபரை நீங்கள் பார்த்துட்டாவது வரணும். அப்படி இல்லைன்னா அந்த அந்த மை அந்த நபர்கிட்ட போய் சேரணும். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த காலங்களில் இந்த உச்சந்தலையில் தடவி கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நெத்தியில் மையை வச்சா அந்த பொண்ணு பின்னாடியே போயிடுச்சு அப்படிங்கக்கூடிய நிறைய விஷயங்கள்லாம் நம்முடைய முன்னோர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஜீபூம்பா விஷயங்கள்லாம் இந்த மையில நடக்காது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, அந்த மை இருக்கா, அந்த மை இருக்கா, நான் வச்சோன்னே எனக்கு விஷயமாயிரணும், எனக்கு வந்து. ஏன்னா இவங்க கேட்குற ஆட்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர், 300 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த விஷயங்கள்லாம் நடக்குமான்னு கேட்டால் அது முழுக்க முழுக்க ஜீபூம்பா வேலை, அது நடக்காது. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயம் ஒன்று உங்ககிட்ட இருக்கணும், இல்லை உங்களை சார்ந்தவரை போய் சென்றடையணும். இந்த ரெண்டு வழி தான் மை பயன்படுத்தக்கூடிய விஷயத்தில் இருக்கிறது. தினமும் வச்சுட்டு போய் அவங்கள பார்க்குறீங்கன்னா அந்த மந்திர உச்சாரணம், அந்த தேவதையுடைய அருள், அந்த மையுடைய தன்மை அவர்களை உங்களுக்கு ஒரு ஈர்ப்பை கொடுக்கும். ஆனால் தினமும் பார்க்கணும், அவங்க பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த விஷயம் இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு அதோட தொடர்பு இருக்கணும். அப்போ தான் அந்த மை வேலை செய்யும். அதுக்காக தான் எதுக்கு ஒரு ஜனவசியமை, தனவசியமை, பணவசியமை இல்லை டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்களோட நெத்தியில் வச்சுக்கோங்க, சூப்பராக வேலை செய்யும், நல்லபடியாக இருக்கும், சுத்தமாக இருங்க அப்படின்னு எதுக்காக சொல்கிறதுனா அந்த எனர்ஜியை உங்ககிட்ட கொண்டு வர்றது தான் அது. வெளியே பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த, ஒரு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக பயன்படக்கூடியது தான் துணைப்பொருளான ஒரு மை அப்படிங்கிறது. இன்னும் இதில் எக்ஸ்ட்ரீம் லெவல் my செய்கிறவங்களாம் இருக்காங்க. பெரிய, அதாவது ஆளே பார்க்க தேவையில்லை, எந்த விஷயமும் தேவையில்லை, நீ பேரை சொல்லிட்டு வெய்யா ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் இருந்தாங்க. அப்போ முன்னோர்கள் வந்து அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவர்களாகவும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டவங்களாகவும் நிறைய சூட்சமங்களை தெரிஞ்சவங்களாகவும் இருந்தாங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் அது நடந்தது. ஆனால் இந்த காலகட்டங்களில் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் கூட குறைவு. என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஒருவர் ஒரு மையை தொடர்ந்து பயன்படுத்தும் போது தான் அதற்கான அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குது. அதை விட்டுட்டு சும்மா வந்து எடுத்து வச்சோம் அது எனக்கு எடுத்து வச்சோம் எனக்கு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மைகளை தயாரிக்கக்கூடிய குருமார்கள் ஆசான்கள்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. ஆனால் அங்கங்கே சில விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. ஆனால் பரவலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே குறைஞ்சி போச்சு. பெரிய பெரிய ஆசான்கள் எல்லாமே சொன்ன மாதிரி மை வித்தைகளை பண்ணாங்க. ரெண்டாவது, மை வித்தைங்கிறது எல்லாருக்கும் கைகூடி வர்ற ஒரு விஷயம் அல்ல. எல்லாரும் அந்தந்த நேரத்தில் அந்தந்த இடத்துல அந்தந்த டைமில் சொல்லி சகல விஷயத்தையும் ரெடி பண்ணி மொத்தமாக மூலப்பொருட்கள் அத்தனையும் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஆனால் அந்த மை வேலை செய்யணும், அந்த மை கரெக்டான பயன்பாட்டுக்கு வரணும், பயனை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய குருநாதரே சொல்லுவார், மை விஷயம் எல்லாத்துக்கும் வராது, அது கரெக்டாக அந்த மை அரைக்கக்கூடிய அந்த தன்மையும் அந்த மை அரைச்சா எடுத்து கொடுத்தா வேலை செய்யக்கூடிய விஷயமும் யாருக்கு இருக்கோ அந்த ஆள் அரைச்சி கையால் எடுத்து கொடுத்தா அந்த விஷயம் சூப்பராக வேலை செய்யும் அப்படின்னு என்னுடைய குருநாதர் சொல்லியிருக்காரு எனக்கு. அப்படிங்கிறப்போ அந்த அமைப்பு, இந்த செய்யக்கூடிய முறை, செய்யறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலக்கூறுகள், அதனுடைய தன்மை, அந்த தன்மை மாறாமல் எடுத்து அப்படியே பயன்படுத்தக்கூடிய வித்தை, இது எல்லாமே வந்து சரியாக தெரிஞ்ச ஒருத்தரால் மட்டும்தான் இந்த மை விஷயம் அப்படிங்கிறத எடுத்து கையாண்டு அதை பயன்பாடு உள்ள ஒரு பொருளாக மாற்ற முடியும். அதை விட்டுட்டு நம்ம இன்றைக்கி வாங்குற மாதிரி அந்த இது இருக்குது, இந்த மை இருக்குது, ஆண் பெண் விஷயம் இருக்குது, தொட்டா இப்போ நம்ம வச்சு இங்கே வச்சுட்டு இருந்தாலே அவங்க தேடி வந்துடுவாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15% உங்களுக்கு அந்த விஷயத்தோடைய ரிசல்ட்டை கொடுக்கும், ஒரு பலனை கொடுக்கும். ஆனால் முழுமையாக 100% கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்காது. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் வந்து வசியம் பண்ணுறதுக்காக மை வாங்கி வச்சேன், ஒரு 10 நாள் வச்சேன், ஒரு மாதிரி சின்ன மாற்றம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை, அப்படியே இருக்குது, எனக்கு நடக்கலை, 10 ரூபா கொடுத்து வாங்கினேன், 5 ரூபா கொடுத்து வாங்கினேன்னு நிறைய பேர் நம்மகிட்டயே சொல்லியிருக்காங்க. அப்போ ஏன் நடக்கலை, எதுக்காக நடக்கலைன்னா நான் முன்ன சொன்ன காரணம் தான். அதனால் இந்த மை விஷயத்தில் இந்த ஆண் பெண் விஷயமை அது இதுங்கிறதெல்லாம் முதல்ல விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் என்ன, ஒரு பண விஷயம், தொழில் விஷயம், ஜன விஷயம், ஒரு முன்னேற்றத்துக்கான விஷயம், இல்லை ஒரு தெய்வ தேவதைகளுடைய விஷயங்கள், இதை எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு துணைப்பொருளை பயன்படுத்துங்க அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. அதே சமயத்தில் தெய்வ தேவதைகளுடைய உபாசனை எடுக்கும்போது நம்ம மைகள் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த தெய்வ தேவதைகளுடைய மூலிகள், அந்த தெய்வ தேவதைகளை ஈர்க்கக்கூடிய, அதை ஆக்கர்ஷணம் பண்ணக்கூடிய மூலிகளை ஒன்றா சேர்த்து அதை நம்ம மை பதத்துக்கு அரைச்சி அந்த மைக்கு உயிர் கொடுத்து அந்த தெய்வத்தை வர வைக்கக்கூடிய மந்திரங்களை உரு கொடுத்து அதன் பிறகு நம்ம நெத்தியில் வச்சு பயன்படுத்தும் போது அந்த மையும் வேலை செய்யும். எல்லா மையுமே இப்படி தான் வேலை செய்யும். அதனுடைய தன்மையான விஷயங்களை நம்ம எடுத்து அந்த தன்மை மாறாமல் அப்படியே உருவாக்கி ஒரு மந்திர பூஜை விஷயங்களை கொடுத்து நம்ம பயன்படுத்தும் போது தான் அந்த மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வேலை செய்யும். இதுதான் மையுடைய உண்மையான விஷயம். இதை தாண்டி மாட்டீங்க. நன்றி, வணக்கம். வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.